ஓம் நம சிவாய. வருகின்ற வெள்ளிக்கிழமை 8-03-2024 மகா சிவராத்திரி தினம். இந்த மகா சிவராத்திரி தினத்தில் சிவபெருமானை கண் விழித்திருந்து வழிபாடு செய்வதனால் மிகப்பெரிய பலன்களை எல்லாம் மனிதர்களாகிய நாம் பெற முடியும். அதாவது இந்த சிவராத்திரி தினத்தில் 4 காலமாக பிரிக்கப்பட்டு சிவபெருமானுக்கு அபிஷேக அலங்கார பூஜைகள் செய்யப்படுகிறது. இந்த 4 காலங்கள் ஒவ்வொரு தெய்வங்களும் சிவபெருமானை வழிபட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த ஒவ்வொரு காலங்களிலும் செய்யப்படும் பூஜைகளில் கலந்து கொண்டு பல பலன்களையும் வரங்களையும் சிவபெருமானிடம் பெற முடியும் என்பது உறுதியான விஷயம். சரி, இப்போ அந்த 4 காலத்தின் நேரம் என்ன, அந்த 4 காலத்தினுடைய வழிபாட்டு முறைகள் என்ன, 4 கால பூஜைகளின் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம். முதல் காலம் 8ஆம் தேதி இரவு 7:30 முதல் இரவு 10:30 வரை. இது முதல் கால பூஜையாகும். இந்த முதல் காலத்தில் பிரம்மதேவர் சிவபெருமானை வழிபாடு செய்வதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் சிவபெருமானுக்கு வெண்பொங்கல் செய்து நைவேத்தியமாக படைத்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வதனால் கர்ம வினைகள் நிவர்த்தி அடைந்து பிறவி பயனை பெற முடியும். இப்போது வாழ்கின்ற பிறவியில் அனைத்து விதமான முன்னோர்களுடைய சாபங்கள், குலதெய்வத்தினுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகி நல்ல முறையில் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும் என்பது இந்த முதல் கால பூஜையினுடைய பலன். அடுத்து இரண்டாவது கால பூஜை. இரண்டாவது கால பூஜை விஷ்ணு கால பூஜை என்று கூறப்படுகிறது. இந்த விஷ்ணு கால பூஜையானது இரவு மணி 10:30 முதல் 12 மணி வரை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டாவது கால பூஜையான விஷ்ணு காலத்தில் விஷ்ணு பகவான் சிவபெருமானை பூஜித்தார் என்பது கூறப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டாவது காலத்தில் கலந்து கொண்டு இனிப்பு பதார்த்தங்களை சிவபெருமானுக்கு படைத்து பால் பாயச நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வதனால் விஷ்ணு மற்றும் மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அருளாசி கிடைக்கப்பெற்று அஷ்டலட்சுமி கடாட்சங்களும் கிடைக்கப்பெற்று தடையில்லா தனவரவு கிடைத்து கடன் நிவர்த்தியாகும் என்பது இந்த இரண்டாவது கால பூஜையினுடைய பலன். இந்த இரண்டாவது கால பூஜையில் மகாலட்சுமியிடம் அனைத்து விதமான பரிபூர்ண பலன்களும் கிடைக்கும் என்பது உறுதியான விஷயம். அடுத்து மூன்றாவது காலம். இது முக்கியமான காலமாக கூறப்படுகிறது. ஏனென்றால் சிவபெருமானினுடைய மனைவியான பார்வதி தேவி லிங்கோத்பவராக காட்சி கொடுத்த சிவபெருமானை தியானித்து பூஜித்த காலமாக கூறப்படுகிறது. ஆகவே இந்த மூன்றாவது கால பூஜையில் அனைவரும் கண் விழித்து கலந்து கொண்டு சிவனை வழிபாடு செய்வது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதில் தேனால் அபிஷேகம் செய்யலாம். சிவபெருமானுக்கு வில்வ இலை சாற்றி வழிபாடு செய்யலாம். பார்வதி தேவியிடம் அனைத்து விதமான வரங்களையும் கேட்டால் கேட்டவுடன் அனைத்து வரங்களையும் கொடுப்பார் என்பது உறுதியான விஷயம். ஆகவே வரங்களை அள்ளி கொடுக்கும் இந்த மூணாவது கால பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு பலன் பெறுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்தது நான்காம் கால பூஜை. இது அதிகாலை 4:30 முதல் அதிகாலை 6 மணி வரை. இது சகல ஜீவகாலம் என்று கூறப்படுகிறது. இந்த நான்காவது ஜீவகாலத்தில் இந்த பூஜை நேரத்தில் அனைத்து விதமான ஜீவராசிகளும் தேவர்களும் ரிஷிமார்களும் முனிவர்களும் சிவபெருமானை பூஜித்தார்கள், வழிபட்டார்கள் என்பது கூறப்பட்டிருக்கிறது. இந்த நான்காவது காலத்தில் கலந்து கொள்வதனால் அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகி சகல ஜீவராசிகளுக்கும் மனிதர்களுக்கும் அனைவருக்கும் கேட்ட வரங்களை சிவபெருமான் அள்ளி கொடுப்பார் என்பது உறுதியான விஷயம். ஆக இந்த நான்காவது கால பூஜையிலாவது மூன்று கால பூஜையில் கலந்து கொள்ளாதவர்கள் கலந்து கொண்டு பலன் பெறுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. நான்கு கால பூஜையிலும் கலந்து கொள்பவர்கள் இந்த நான்காவது காலத்தில் கரும்பு சாற்றை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து பலன் பெறலாம். மேலும் இந்த நான்கு கால பூஜையிலும் கலந்து கொள்ளும் போது இரவு முழுவதும் கண் விழித்திருப்பவர்கள் சிவபுராணம் பாராயணம் செய்வது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. மேலும் சிவபெருமானின் சக்தி வாய்ந்த மந்திரமான ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருப்பதும் உங்களுடைய பிரார்த்தனை என்ன என்பதை இறைவனிடத்தில் தெளிவாக மனதில் நினைத்து தியானித்து ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை சொல்லி அனைத்து விதமான பலன்களையும் பெற முடியும். நீங்கள் உங்கள் கோரிக்கையை வெற்றி பெற செய்வதற்கு தெளிவான பிரார்த்தனை வேண்டும் இறைவனிடத்தில். அதே போல சிவபெருமானுக்கு வில்வ இலை சாற்றுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த சிவராத்திரி தினத்தில் நான்கு கால பூஜையிலும் கலந்து கொள்பவர்கள் வில்வ இலை வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்வது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. வில்வம் கண்டிப்பாக வச்சு வழிபாடு செஞ்சே ஆகணும். அது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் இதில் அடங்கியிருக்கு. என்ன அப்படின்னா, சிவராத்திரி தினத்தன்று வில்வ இலை பறிக்கக்கூடாது. முன்பதே பறித்து தயாரித்து சரி செய்து வைத்து கொள்ள வேண்டும் பூஜை கொண்டு செல்வதற்கு. சரிங்களா?
ஸோ இந்த முறையில் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களையும் பெற முடியும். சிவபெருமானுடைய முழு அனுகிரகமும் பெற முடியும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வமான ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். அதே போல் நான்காவது காலத்தில் கலந்து கொள்வதால் இது பிரம்ம முகூர்த்த காலம் என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த பிரம்மா காலம் என்று கூறப்படும் காலத்தில் சகல ஜீவ காலத்தில் அனைத்து விதமான ரிஷிமார்களும் தேவர்களும் வருவதனால் அனைத்து விதமான ஆசீர்வாதங்களும் பலன்களும் கிடைக்கும். ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் என்பது உறுதியான விஷயம். ஆக சிவராத்திரி விரதத்தை கடைபிடியுங்கள், வாழ்வில் வெற்றி காணுங்கள். சிவபெருமானுடைய முழு ஆசீர்வாதத்தையும் பரிபூர்ண அருளாசியும் பெறுங்கள். நன்றி.